பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல இனி எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப நம்ம கதிர் ராஜிய சும்மா கார்ல அவுட்டிங் அழைச்சிட்டு போயிட்டு இருக்கிறாப்புலல்ல. அப்ப ராஜி வந்து அப்படியே ஐஸ்கிரீம் சாப்பிடலாமா அப்படி இப்படின்னு எது எதோ பேசிக்கிட்டே வராங்க. டக்குன்னு கதிர் காரை நிப்பாட்டிட்டு, நீ டிரைவிங் ஓட்ட கத்துக்கணும்னு சொன்னல, வா நான் கத்துக் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி நம்ம ராஜிய டிரைவர் சீட்ல உட்கார வச்சு ஓட்ட சொல்ல கத்து கொடுத்துக்கிட்டு வராப்புல. அப்ப ராஜி வேகமா ஓட்டிக்கிட்டு போய் யாரு மேலேயோ பைக்ல மோதுறாப்புல. யாரு விழுந்தாங்கன்னே தெரியலையே அப்படின்னு வெளியில வந்து பார்த்தா வேற யாரும் இல்ல, நம்ம குமாரவேல் தான். குமாரவேல் மேலதான் காரை மோதி இருக்கிறாங்க. இப்பதான் குமாரவேல் வந்து பாத்தீங்கன்னா காந்தி தாத்தாவோட பயங்கரமான நல்லவரா மாறிட்டாப்ல இல்லையா? அதனால அம்மா நீலாம் நல்லா தாம்மா ஓட்டிட்டு வந்த, நான் தாம்மா தெரியாம வந்து விழுந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மாட்டுக்கும் கிளம்பி போயிடுறாப்புல. என்னடா இவன் இப்படி மாறிட்டானே அப்படிங்கிற மாதிரி கதிர் கூட பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. மறுபடியும் நம்ம ராஜியை உட்கார வச்சு நம்ம கதிர் வந்து கார் ஓட்ட கத்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறாப்புல. இந்த பக்கம் நம்ம மளிகை கடையை காமிக்கிறாங்க. வழக்கம் போலதான் நம்ம மயிலோட அப்பா போய் ஓனர் சீட்ல உக்காந்துக்கிட்டு சோடாவை உடைச்சு குடிக்கிறது அது இதுன்னு ஏதாச்சும் தின்னுக்கிட்டே இருக்கிறாப்புல. இந்த பக்கம் பழனி மட்டும் அந்த ஜாமான்லாம் வர்ற நிறைய கஸ்டமருக்கு எடுத்து கொடுத்து பாடா படுறாப்புல. ஆனா எதுவும் எந்த ஒர்க்குமே பண்ணாம மயில் அப்பா இருந்துகிட்டு ஓபி அடிச்சுக்கிட்டு இருக்கிறாப்புல. அந்த நேரம் பார்த்து அங்க தங்கமயில் வராங்க. தங்கமயில் வர்றதை பார்த்துட்டு இங்க எதுக்குமா நீ வந்த அப்படின்னு கேட்க, நானும் இங்க வேலைக்கு தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. பழனிக்கு ஒரே ஆச்சரியமா இருக்கு. மாமா இதுக்கெல்லாம் ஒத்துக்க மாட்டாரே அப்படின்னு உடனே மாமா கிட்ட சொல்லிட்டு தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. பின்னாடியே நம்ம சரவணனும் வராப்புல. சரவணன் கிட்ட கேட்டா ஆமா எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்றாப்புல. இப்ப தங்கமயிலோட அப்பாவும் பழனியும் டீ குடிக்கிறதுக்காக போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம சரவணன் தங்கமயில விட்டு லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்குறாங்க. உடனே இங்க வரக்கூடாதுன்னு சொன்னேன்ல, அப்புறம் எதுக்குடி இங்க வந்த அப்படின்னு கேட்கிறாப்புல. ஆனா அதை பத்திலாம் கவலையே படல, சொரணையே இல்லாத மாதிரி தங்கமயில் கண்டுக்கவே இல்லை. எவ்வளவு திட்டினாலும் ஒரு நாள் வச்சுக்கிறேன் இரு அப்படின்னு சரவணனும் விட்டுறாப்புல. இங்க ஆபீஸ் டிராவல்ஸை காமிக்கிறாங்க. ஸோ வழக்கம் போலதான் நம்ம கதிர் ராஜி இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிற மாதிரி பாத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப நம்ம கதிர் வந்து அவரோட ஃப்ரெண்டு கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறாப்புல. அப்ப ஒரு போன் வருது. அவர் கையில இருக்கிற சிகரெட்டை கதிர் கையில கொடுத்துட்டு போயிடுறாப்புல அவர் மாட்டுக்கும். இதை பாக்குற ராஜி கதிர் தான் சிகரெட் குடிக்கிறான்ட்டுக்கு அப்படின்னு திட்ட, இல்ல இல்ல இது என்னோடது இல்ல அவனோடது, அவன் தான் என் கையில கொடுத்துட்டு போனான் அப்படின்னு உடனே கதிரோட ஃப்ரெண்டை கூப்பிட்டு வச்சு திட்டு திட்டுன்னு திட்டிடுறாங்க நம்ம ராஜி. கதிருக்கு ரொம்பவுமே பிடிச்சி போகுது, இப்படி நம்மளை அக்கறையா பாத்துக்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் இப்படி பண்ற அப்படின்னு கேட்கும்போது, அன்னைக்கு நீ வந்து என்னைய காப்பாத்துனல அதுக்கு காரணம் கேட்டியா அப்படிங்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்ம ராஜி சொல்றாப்புல. இதோட இனி எபிசோட் முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்கமிங்ல என்ன நடக்க போகுதுன்னு.